வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு சந்தேகங்கள். தாம்பத்தியத்தில் வந்து எப்போ இருக்கிறது நல்லது, எப்போ இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது திருமணம் ஆயிடுச்சு, குழந்தையும் பெற்றுட்டேன், பட் ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுது, அதனால் உடல் ரீதியாக ரொம்ப உளைச்சலும் மன ரீதியான உளைச்சல் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், எப்போ இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது நல்லது, இது கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ இது வந்து எல்லாருக்குமே இது பொருந்தும். புதுசாக திருமணம் பண்ணக்கூடிய நபர்களுக்கும், இல்லை திருமணம் ஆனவங்களுக்கும், திருமணம் ஆனவங்களுக்கும் இந்த கேள்வி பதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு உதவியாக இருக்கும். சரி, இப்போ எப்போ வைக்கக்கூடாது? எப்போ வேணாலும் வைக்கலாம், அதுக்குண்டான உடல் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். எப்போ வைக்கக்கூடாது ரொம்ப சுலபமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எண்ணெய் குளியல் பண்ணியிருக்கீங்கனாக்கா அன்றைக்கி நீங்கள் உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. எண்ணெய் குளியல் பண்ணவங்க கண்டிப்பான முறையில் அன்னைக்கு உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் வைத்துக்கொள்ளக்கூடாது. அது காலையாக இருந்தாலும் சரி, இரவு நேரமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நேரங்களில் உடலுறவு இருக்கக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, எண்ணெய் குளியல் இந்த மூணு வந்து, ஏன்னா உடல் உறவு வச்சுக்கும் போது உடம்புல வந்து ரத்தத்துடைய அந்த உஷ்ணம் வந்து அதிகரிக்கும், இன்னும் ஒரு சில உறுப்புகளுடைய செயல்பாடு வேகமாகும். அப்போ இந்த எண்ணெய் குளியல் பண்ணிட்டவங்களுக்கு ரொம்ப காமாக அமைதியாயிருவாங்க, அவங்களுக்கு உடல் ரீதியாகவே சோர்வு தன்மை இருக்கும். ஸோ அப்போ எண்ணெய் குளியல், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் வச்சுக்கக்கூடாது. கிரகங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்படும் போது வச்சுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிட்ருப்பாங்க. இந்த ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, நல்லா வகுறு முட்டை சாப்பிட்ருப்பாங்க. வகுறு முட்டை சாப்பிட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இருக்கணும். ஸோ வகுறு முட்டை சாப்பிட்டாச்சு, சாப்பிட்ட அந்த ஒரு சில விஷயங்கள், ஏன்னாக்கா நல்லா நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு ஐஸ் எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்துக்கிட்ட உடனே உடல் ரீதியாக நிறையா வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிட்டு அந்த புது ஆடைகள், பட்டு வேஷ்டி, பட்டு சட்டைகள்லாம் இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா வரும். அப்போ வந்து வீரியம் அதிகமாக வரும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த வகுறு முட்டை சாப்பிட்டு எடுத்துக்கும் போது இருக்கும்போது உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. வச்சுக்கிட்டிங்கனாக்கா அது வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஒரு சில தொந்தரவுகள் உடல் ரீதியாக இருக்கும். அதே மாதிரி பத்தியங்கள் இருக்கும்போது, அதாவது ஏதாவது ஒரு நாட்டு மருந்தோ சித்தாவோ ஆயுர்வேதிக்கோ ஏதாவது இந்த மாதிரி மருந்துகள் எடுத்துக்கும் போது உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. இந்த பத்திய உணவுகள் இருந்து மருந்துகள் சாப்பிட்டா ஒரு ஆண் மகனோ இல்லை ஒரு பெண்ணோ அவங்கள மாதிரி இருக்கக்கூடியவங்க உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. அந்த ஒரு பீரியட் இருக்கும், 11 நாள், 21 நாள், 48 நாள், இந்த மாதிரி நேரங்களில் வச்சுக்காமல் இருக்கணும். அப்படி வைக்கணும் அப்படின்னா அன்றைய ஒரு நாள் வந்து நீங்கள் மருந்துகளை தவிர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இதில் வைத்துக் கொள்ளலாம். சரி, வேறு எப்போ எப்போல்லாம் வச்சுக்கக்கூடாது, எப்போ எப்போல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னாக்கா, இந்த வீசிங் பிரச்சனை இருக்குது பாருங்கள். ஒரு சில பேருக்கு வந்து வீசிங் பிரச்சனை இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு மதிய நேரத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வைத்துக்கொள்ளக்கூடாது. பெண்கள் வந்து அந்த பீரியட் டயத்தில் வந்து வலிகள் இருக்கக்கூடிய நேரங்களில் அவங்க விருப்பப்பட்டால் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வைத்துக்கொள்வது அவ்வளோ நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மறைமுக இடங்களில் ஒரு ஏதோ ஒரு நோய்படுது, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, பரு மாதிரி வருது, அல்ல அந்த இடத்துல ரத்தம் வருது, இல்லை கசிவு ஏற்படுது, செப்டிக் ஆகிருக்கு, இந்த மாதிரி நேரங்களில் வந்து உடல் உறவு வைத்துக்க கொள்ளக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்போசிட் ஜெண்டருக்கும், அதாவது அவங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் அதனுடைய பாதிப்பு, அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் இந்த மாதிரி நேரங்களில் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, மறைமுக இடங்களில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த உறவுகளை வந்து தவிர்த்துறது நல்லது. ஸோ அந்த இதுக்கு உண்டான குறைபாடை வந்து முழுமையாக சரி பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த எண்ணெய் குளியலும் சரி, இந்த கிரக பிரச்சனைகள், அதாவது ஒரு சில கிரகம் இன்னொரு கிரகத்தை மறைக்குது, அந்த மாதிரி நேரங்களில் வச்சுக்காமல் இருக்கிறது, நிறைய சாப்பிட்டு வச்சுக்காமல் இருக்கணும். ஆடி அமாவாசை, இந்த அதாவது அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களில் இருக்கக்கூடாது, சேரக்கூடாது. இந்த பெண்கள் வந்து அந்த மாதிரி நாட்களில் வந்து 3 நாட்கள் இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியோ மற்ற விஷயங்கள் பண்ணுறது நல்லதில்லை. மருந்துகள் எடுத்துக்கும் போது, ஏதாவது வந்து பத்திய மருந்துகள் எடுத்துக்கும் போது உடலுறவு வச்சுக்கக்கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா அந்த மருந்துடைய வீரியம் தன்மை மாறும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. பட் நம்ம வந்து இது போதுமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனாக்கா மதிய நேர தூக்கத்தில் நல்லா வெயில் அடிக்கும், இந்த 1 மணிலேருந்து ஒரு 3-4 மணி வரை இந்த மாதிரி இடைப்பட்ட நேரத்தில் உடலுறவு வச்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உடலுறவு வச்சுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விடிய காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நேரங்களில் வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நான் நைட் ஷிஃப்ட்டு போகிறேன், காலைல வந்தோடனே தூங்கிடுவேன், மத்தியானம் சாப்பிட்டுட்டு நான் என்னுடைய மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி நேரங்களை வச்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், நிறைய இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த பதிவில் மற்ற விஷயங்களை பார்க்கலாம். வணக்கம்.